இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கோகிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.
Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான karachutney தான் பார்க்க போகிறோம். இந்த karachutney வந்துட்டு நீங்கள் எது கூட சாப்பிட போகிறோன்னு கேட்டால் உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆப்பத்து கூட தான் சாப்பிட போகிறோம். பொதுவாக ஆப்பத்துக்கு தேங்காய் பால் தான் காம்பினேஷன். எல்லாருமே வந்து தேங்காய் பால் தான் வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் பாலே சாப்பிட முடியாது. அது வந்து நிறைய பேருக்கு ஒரு மாதிரி மயக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும், நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் பால் செஞ்சால் கூடவே இந்த சட்னியும் அரைச்சி வச்சுருவாங்க. தேங்காய் பால் சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு தோசை இதில் சாப்பிடும் பொழுது அது கொஞ்சம் அப்படியே பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தேங்காய் பால் ஃபுல் அண்ட் ஃபுல் சாப்பிட்டோம்னா நம்ம கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். எங்கள் ஊரில் வந்து இந்த சட்னியை வந்து கடப்பான்னு தான் சொல்லுவாங்க. இன்னமும் எங்கள் வில்லேஜில் வந்துட்டு இந்த இதுக்கு பேர் வந்து கடப்பா தான். ஆக்சுவலாக இது அம்மியில் அரைக்கும் பொழுது டேஸ்ட் இருக்கும். உங்ககிட்ட அம்மி இருந்ததுன்னா நீங்கள் கட்டாயமாக ஒரு முறை அதை மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள். அம்மி இல்லாத பட்சத்தில் மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு முதல்ல என்ன பண்ணால் காஞ்ச மிளகாய் வந்து நம்ம அம்மியில் அரைச்சோம்னா காஞ்ச மிளகாவோட கலர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ வந்து நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால காஞ்ச மிளகாய் நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக இந்த மிளகாவில் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் கலர் சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் ஃபஸ்ட்டு மிளகாவை மட்டும் தனியாக போட்டு அரைச்சிக்கணும், தண்ணி விட்டுறக்கூடாது. இது வந்து தண்ணி இல்லாத அரைக்கக்கூடியது துவையல் தான் ஆக்சுவலாக இது. அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆனியன் செலக்ட் பண்ணுறதுலேயும் வந்து கொஞ்சம் பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணணும். ஏன்னா இதில் இந்த மாதிரி கொஞ்சம் லைட் பிங்கிஷாக இருக்கிற ஆனியனில் செஞ்சால் தான் இந்த chutney டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டார்க்காக இருக்கும் பார்த்தீங்களா, அதில் செஞ்சால் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ வந்துட்டு இதை போய் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்கள், இது வந்து அரைச்சாச்சு. இதில் வந்துட்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது, வெங்காயம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். காரத்தோட டேஸ்ட்டு தான் இதில் வந்து அதிகமாக இருக்கணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். இப்போ போயிட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி சேர்க்காமல் இதை அரைக்கும் பொழுது அப்படியே நமக்கு துவையல் மாதிரியே வரும். சூப்பராக நம்மளோட வெங்காய துவையல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னிக்கு ஆப்பம் வந்து கிறிஸ்பாக போடக்கூடாது, கொஞ்சம் மெது மெதுன்னு இருக்கிற மாதிரி போட்டுக்கணும்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. ஒட்டவே இல்லை பாருங்கள். அவ்வளோதான், அப்படியே எடுத்து அப்படியே வச்சிடலாம். சூப்பராக ஆப்பத்துக்கு கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு ஆக்சுவலாக இது தோசை மேலே வைக்கக்கூடாது, சைடில் தான் வைக்கணும். நான் இடம் இல்லைன்றதுனால தோசை மேலே வச்சு காட்டிவிட்டேன். இதை மாதிரி chutney எடுத்து வச்சுட்டு அதில் வந்துட்டு குழி பறிச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு, எந்த எண்ணெய் உங்களுக்கு பிடிக்குதோ நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.